இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த பந்தபாசத்தை ரொம்ப அழகான முறையில் லிங்க் பண்ணி ரொம்ப அதை ஒரு ஃபிட் பண்ணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய விதத்தில் தான் என்ன செஞ்சாங்க, செருப்பு வாரம் இருந்தால் கூட அல்லாவிடத்தில் கேட்டு பெறுண்டாங்க. அப்படி சொன்ன கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரும் பெரும் பிரச்சனைகளை அல்லாவிடத்தில் கேட்காம இருக்கிறத எப்படி அனுமதிப்பாங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய அல்லாவின் நல்லடியார்களே, ஐங்கால தொழுகை தொழுது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சரியான முறையில் பின்பற்றி நன்மைகளையும் நல்லறங்களையும் தாராளமான முறையில் செய்து எல்லாம் வல்ல இறைவனின் திருக்கலிமாவை லா இலாஹ இல்லல்லாவை அதிகம் மொழிந்து குர்ஆன் ஷரீஃபினுடைய திலாவத்தை தினசரி அமல் செய்து தன்னுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை தொடர்ந்து கேட்டு வருகின்ற ஒரு மூமினான அடியான் அல்லது ஒரு மூமினான பெண். ஆனால் ஒரு சில துஆக்கள் கேட்ட வண்ணமே தான் இருக்கின்றன, கபூலியத் என்பது சுத்தமாக இல்லை. நீண்ட காலம் கேட்டும் எங்களுக்கு அதற்குண்டான ஜவாபை படைத்தவன் தரவில்லை என்று அங்கலாய்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு மூமினுடைய துஆவையும் அல்லாஹ் வீணாக்குவதில்லை என்ற ஒரு வாழ்த்துரையை சொன்னார்கள். ஒன்று, இந்த உலகத்திலேயே அல்லாஹு தஆலா அவருக்கு தந்து விடுகிறார். அப்படி இல்லையா, நேர இருக்கின்ற பேராபத்துக்களிலிருந்து அவன் கேட்ட துவா கேடயமாக இருந்து பாதுகாக்கிறது. அப்படி இல்லையா, மறுமை நாளில் அவன் கேட்டதை விட பன்மடங்கு அதிகமாக்கி தரும்போது அவன் வந்து குறை போட்டுக்குருவானா, ஏன் இந்த உலகத்தில் சில துவாக்களை கபூல் செஞ்ச எல்லாத்தையுமே இந்த நிரந்தர உலகத்தில் எனக்கு தர வேண்டியதானேன்னு சொல்லி அந்த நேரத்தில் அந்த கிறுக்கை என்ன செய்வானா, அல்லாவிடத்தில் சொல்வானா. அப்போ அப்படி இருக்கையில் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற வேதனை விரக்தி எந்த காலத்திலும் ஒரு மூமினுக்கு வரக்கூடாது. அவனுடைய மனோபாவம் எப்படி இருக்க வேண்டும்? உலகத்தில் அல்லாஹ் எனக்கு தருவான், அப்படி இல்லையா மறுமையில் எனக்கு நிச்சயம் தருவான், என்னை படைத்தவன் என்னை கைவிட மாட்டான் என்று தொடர்ந்து அமல்களை தீவிரப்படுத்த வேண்டும். கேட்பதையும் விட்டுவிடக்கூடாது. துவாவில் பிடிவாதம் வேண்டும். துவாவில் பிடிவாதம் என்பது ஒரு பெரிய ரஹ்மத். இன்னைக்கு காலையில் கூட ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சொன்ன ஒரு சின்ன விஷயத்தை எனக்காக செய்து முடித்தாங்க. செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அல்லாவிடத்தில் அவங்க பிள்ளைகிட்ட சொல்லுவாங்களாம், அல்லாவிடத்தில் நான் எப்படியாவது உனக்கு வாங்கி தந்தே தீருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அவன்கிட்ட எப்படியாவது போராடி நான் வாங்கி தந்துடுவேன்ட்டு பெற்ற மகளுக்கு ஒரு தாய் சொல்லக்கூடிய அந்த ஆறுதல் அந்த சகோதரி என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி தான் இருக்கணும். துவாக்கள் கபூல் ஆகலைன்ன உடனே நீங்கள் யாரு நான் யாருன்ற மாதிரி அல்லாஹ்வை நினைச்சிடக்கூடாது, அது குஃபுர்ல கொண்டு விட்டுரும்.
துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் என்ன செஞ்சிருக்கிறான்னா ஈமான இழந்திருக்கிறவன் எத்தனையோ பேர் இருக்கிறான். நான் என்னத்தை செஞ்சு என்னத்துக்கு தொடர்ந்து சோதனை தானே வந்துக்கிட்டு இருக்குது, அந்த அல்லாவே எனக்கு தேவையில்லை என்று சொல்லி நாத்திக சிந்தனையோடு வாழக்கூடிய எத்தனையோ மூதேவிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த நிலைக்கெல்லாம் நம்ம போயிடக்கூடாது. நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். அவன் நம்மை படைத்தவன். ஒன்றுமில்லாமல் இருந்த என்னை ஒரு சிறந்த படைப்பாக, சிறந்த அழகாக என்னை இந்த உலகத்தில் வாழ வைத்தவன் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மோமின் எந்த காலத்திலும் இறைவனை பற்றி தவறான அவநம்பிக்கை, தவறான அபிப்பிராயம் கண்டிப்பாக கொள்ள மாட்டான். துஆக்களை அதிசீக்கிரத்தில் அல்லாவிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு தஹஜ்ஜத் தொழுகை ஒரு பிரதானமான பாலமாக இருக்கிறது. தஹஜ்ஜத்தில் அழுது மன்றாடக்கூடியவன் தொடர்ந்து நாற்பது நாட்கள் தொடர்ந்து செய்யும் போது அந்த தஹஜ்ஜத்தினுடைய பரக்காத்தினால் அவனுடைய துஆக்கள் பெரிய அளவில் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அல்லாவினால் இன்பமான முறையிலே அவனுக்கு ஆனந்தமான முறையிலே பகரமாக்கி தரப்படுகிறது. அப்படி தஹஜ்ஜத்தில் உட்கார்ந்து அழுது நீங்கள் துஆக்கள் கபூலாக கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான வசீஃபாவோடு உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன். அது என்ன வசீஃபா? நேரத்தை கடத்தாமல் பாருங்கள். குலில்லாஹும்ம ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்தி ஆலிமல் கைபி வ ஷஹாதத்தி அன்த தஹ்குமு பைன இபாதிக ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன். திரும்பவும் ஒரு முறை சொல்லப்படுகிறது. குலில்லாஹும்ம ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்தி ஆலிமல் கைபி வ ஷஹாதத்தி அன்த தஹ்குமு பைன இபாதிக ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன். குலில்லாஹும்ம ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்தி ஆலிமல் கைபி வ ஷஹாதத்தி அன்த தஹ்குமு பைன இபாதிக ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன். அர்த்தத்தை சொல்லிவிடுகிறேன். நபியே, நீங்கள் கூறுங்கள், யா அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவனே, நீதான் உன்னுடைய அடியார்களுக்கு மத்தியில் எதில் அவர்களுக்கு கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்களோ, எதில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்களோ அதில் தீர்ப்பு செய்கிறாய் அல்லது தீர்ப்பு செய்வாய் அப்படின்னு சொல்லி முடியுது. இது குரான்லையும் வருகிறது. குரானில் முப்பத்தொன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தாறாவது வசனத்தில் இது இடம்பெற்றிருக்கிறது. தப்சீரை குருத்துபிலும் இடம்பெற்றிருக்கிறது.
ஹசரத் சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதை கூறுறாங்க. சகோதரர்களே, அவங்க சொல்கிறாங்க, எனக்கு குரானில் இப்படி ஒரு வாசகம் தெரியும், அந்த வாசகத்தை ஓதிய பின் எந்த துவாவை அல்லாவிடத்தில் கேட்டாலும் அது ஹராம் இல்லாத பட்சத்தில் அல்லாவினால் கபூலியத்தை அது அடைந்து விடுகிறது அப்படின்ற மாதிரி என்ன செய்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க. அன்பு நெஞ்சங்களே, மனைவி மக்களுடைய சுகம் தேவை, அதே போல செல்வத்தில் பரக்கத் தேவை. முக்கியமாக குறிப்பாக நான் அதீதமாக சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த ஒரு சலாமத்து தேவை. கண்ணொளியில் அல்லாஹு தாலா ஒரு நூரை ஏற்படுத்த வேண்டும். அதே போல இதய நோய்கள் அகல வேண்டும், வயிற்று பிரச்சனைகள் தீர வேண்டும், தோல் நோய்கள் தீர வேண்டும். அல்லாவிடத்துல இதுதான் அதுதான்னு கிடையாது. செருப்பு வாறு அருந்தா கூட அல்லாவிடத்துல கேளுன்னு சொன்னாங்க எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹ். செருப்பு வாருக்கும் படைத்தவனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கிறது? ஆனாலும் கேட்க சொன்னாங்க. இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த பந்தபாசத்தை ரொம்ப அழகான முறையில லிங்க் பண்ணி ரொம்ப அதை ஒரு ஃபிட் பண்ணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய விதத்துல தான் என்ன செஞ்சாங்க, செருப்பு வார அருந்தா கூட அல்லாவிடத்துல கேட்டு பெருண்டாங்க. அப்படி சொன்ன கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய பெரும் பெரும் பிரச்சனைகளை அல்லாவிடத்துல கேட்காம இருக்கிறத எப்படி அனுமதிப்பாங்க? அதனால் அல்லாவிடத்துல கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சலவாத்தை அதிகமாக மொழியணும். துவாவின் ஆரம்பத்திலையும் கடைசிலையும் சலவாத்தை மறந்துடவே கூடாது. அன்னைக்கு ஒரு ஆலிம் தான் அவர், அவர் துவா ஓதுறாரு, ஆரம்பத்தில் என்னவோ சலாவத்தை சொல்லிட்டார், கடைசியில் முடிக்கும் போது சுபான் ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அப்படின்றாரு. எனக்கு நமக்கு துடிப்பாக இருக்குது. சலவாத்தோட தான் முடிக்கணும். யாராக இருந்தாலும் சரி சலவாத்தோட தான் முடிக்கணும். சலவாத்து ஆரம்பம், சலவாத்து முடிவு. எந்த துவாவில் இடம் பெறுதோ அந்த துவா கபூலியத்தை பெறுது. நாமளும் கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஒர்த்தபிள் பீஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமாவா இருக்கிறோம். துவாக்கள் கபூலாகக்கூடிய அளவுக்கு பெரிய மகானாக ஹசரத் மொஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி போல, ஹஜா மொஹீதீன் சிஸ்தியை போல, இன்னும் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி போலவா பெரிய ஆட்களாக இருக்கிறோம். எத்தனையோ பாவத்தை செய்கிறோம். சாதாரணமாக கையடைக்க மொபைலில் என்னென்ன பலாய் முசீபத்தை பார்க்குறோம். அப்போ நாமளும் ஒர்த்தபிள் கிடையாதுன்ற அந்த நியாய தர்மத்தை நம்ம புரிந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து துவா செய்யணும். நிச்சயமாக படைத்தவன் உங்களை அணு அணுவா ரசிச்சு தான் படைச்சான். அப்படி இருக்கையில் உங்க நீங்க கேட்கக்கூடிய துவாவை இன்னும் கொஞ்சம் கேளு, இன்னும் கொஞ்சம் கேளுன்னு அவன் ரசிக்கலாம். அதனால மனம் தளரக்கூடாது. அல்லாஹ் எப்போதும் உங்களோடு, உங்களுடைய துவா என்றும் அவனுடைய தர்பாரோடு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொளியை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக தேடி பிடித்து உங்களுக்கு கொண்டு வந்த எனக்காக துவா செய்யுங்கள். என்னுடைய புதிய சேனல் ஆலிம் ஷமீம் அஸ்ஹரி, என்ற இந்த சேனலில் இங்கே சொல்லப்படாத சில விஷயங்களை ரொம்ப சுருக்கமாக அங்கேயும் சொல்லியிருக்கிறேன். தாயுள்ளம் கொண்ட அனைவரும் அந்த சேனலுக்கும் ஆதரவை தந்து உங்களுடைய மகிழ்ச்சியோடிய பயணத்தில் அல்ஹம்துலில்லா நாம் அனைவரும் பயணம் செய்து எல்லாம் வல்ல இறைவனின் உயர்ந்த சொர்க்கத்தையும் அவனுடைய ரிலாவையும் பெறுவோமாக. ஆதரவு தாருங்கள். ஜஸாக்கல்லா.